வணக்கம். நல்ல தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு கதையை பார்க்கலாம். சோழ நாட்டை கரிகாலன் என்ற அரசன் ஆண்டு வந்தார். அவர் சிறு வயதிலேயே மன்னராகிவிட்டார். இளமையிலேயே சிறந்த வீரராகவும் கூர்மையான அறிவுடையவராகவும் திகழ்ந்தார். மாணிக்கம் என்பவர் சோழ நாட்டில் வாழ்ந்த ஒரு விவசாயி. அவருக்கு சொந்தமான ஒரு நிலத்தை முத்து என்பவர் விலை கொடுத்து வாங்கினார். அந்நிலத்தில் முத்து வீடு கட்ட நினைத்தார். வீடு கட்டும் வேலைகளும் தொடங்கின. கடைகால் எடுக்க பூமியை தோண்டிய போது ஒரு புதையல் கிடைத்தது. புதையலில் இருந்தவை அத்தனையும் பொற்காசுகள். முத்து அப்புதையலை எடுத்தார். ஆனால் அதை தாம் வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. அது தமக்கு சொந்தமானதும் அன்று என்று எண்ணினார். எனவே அந்நிலத்தை விற்ற மாணிக்கத்திடம் தேடி போனார். புதையலை மாணிக்கத்திடம் காட்டி அது அவருக்கே சொந்தமானதும் என்று அது அவரே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கூறினார். ஆனால் மாணிக்கமோ புதையலை வாங்க மறுத்துவிட்டார். நிலத்தை விற்றுவிட்டதால் இனி அதில் தமக்கு எவ்வித உரிமையும் இல்லை என்றார். என்ன ஆச்சரியம்! இக்காலத்தில் ஒரு காசுக்கு கூட சண்டை நடக்கிறது. அவர்கள் இருவருமே அப்புதையலை எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம் என்று கூறிக்கொண்டிருந்தனர். புதையல் கிடைத்தது பெரிதாய் தெரியவில்லை. அதை யார் வைத்துக் கொள்வது என்பதுதான் அவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது. இதை எப்படி தீர்ப்பது, யார் தீர்ப்பது? இப்பிரச்சனைக்கு சரியான தீர்வு காண அரசரை நாடலாம் என்று இருவரும் முடிவு செய்து அரண்மனை நோக்கிச் சென்றனர். அங்கு அரசரையும் பார்த்தனர். அரசரை பார்த்தபோது வயதில் மிக இளமையாக இருந்தார். இருவரும் திகைத்து போய் நின்றனர். தங்கள் வழக்கை இவரிடம் கூற தயங்கினர். இவருக்கு போதுமான அனுபவம் இருக்குமோ, நன்றாக விசாரிப்பாரோ, நல்ல தீர்ப்பு வழங்குவாரோ என்றெல்லாம் எண்ணம் தோன்றியது. இவர்கள் இப்படி இருவரும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். இங்கு வந்து சிக்கிக் கொண்டோமே என்று விழித்தார்கள். இதை வெளியே சொல்லவும் அஞ்சினார்கள். என்ன செய்வார்கள் பாவம்? மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் தவித்தனர். இருவர் திகைப்பதையும் அரசர் கூர்ந்து கவனித்தார். அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமன்றோ? அவர்கள் நிலைமையை புரிந்து கொண்டார். நல்ல தீர்ப்பு கிடைக்கும் என அவர்களை நம்பச் செய்ய வேண்டுமே, என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தார் அந்த இளம் வயது அரசர். உங்கள் வழக்கை நாளை ஒரு முதியவர் விசாரிப்பார் என்று கூறி வழக்கை மறுநாள் தள்ளி வைத்தார். வந்தவர் இருவரும் திருப்தி அடைந்தனர். போன நம்பிக்கை திரும்பி வந்தது. புதிய நம்பிக்கை பிறந்தது. மறுநாள் பொழுதும் விடிந்தது. முத்துவும் மாணிக்கமும் அரண்மனை வந்தனர். நீதிபதியாக அங்கு வந்த வயது முதிர்ந்த பெரியவர் ஒருவர் காணப்பட்டார். வழக்கை கொண்டு வந்த இருவரும் அவரை கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். பெரியவர் முத்துவை பார்த்து, உங்கள் வழக்கு என்ன, முழு விவரத்தையும் சொல்லுங்கள் என்றார். முத்து கூறினார், ஐயா, நான் மாணிக்கத்திடம் ஒரு நிலத்தை விலை கொடுத்து வாங்கினேன். அதில் ஒரு புதையல் கிடைத்தது. நான் நிலத்திற்கு மட்டும்தான் விலை கொடுத்தேன். எனவே நிலம் மட்டும்தான் எனக்கு சொந்தமானது. இந்த புதையல் எனக்கு சொந்தமில்லை. ஆகையால் இதை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை என்றார். பெரியவர் மாணிக்கத்தை பார்த்து, உம்முடைய பதில் என்ன என்றார். மாணிக்கம், நான் நிலத்தை அவருக்கு விற்று விட்டேன். அதில் மரமும் இருக்கும், செடியும் இருக்கும், பொன்னும் இருக்கும், பொருளும் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். எல்லாம் நிலத்தை வாங்கியவரையே சேரும். அதில் எனக்கு எவ்வித உரிமையும் இல்லை என்று பதில் கூறினார். பெரியவரும் அவர்களுடைய பேச்சை வியப்பை அளித்தது. சான்றாண்மை மிக்க இத்தகைய நல்லவர்கள் தம் நாட்டில் வாழ்வதைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
நன்றாக யோசித்தார். ஒரு முடிவுக்கு வந்தார். முத்துவிற்கு ஒரு மகனும் மாணிக்கத்திற்கு ஒரு மகளும் இருப்பதை விசாரித்து அறிந்தார். அவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைக்கும்படி கூறினார். புதையலை மணமக்களுக்கு திருமண பரிசாக வழங்கும்படி தீர்ப்பு கூறினார். அட, எவ்வளவு நல்ல தீர்ப்பு! முத்துவிற்கும் மாணிக்கத்திற்கும் மகிழ்ச்சி மிகவும் பொங்கியது. நீதிபதியாக இருந்த பெரியவருக்கு நன்றி தெரிவிக்க விரும்பினர். ஆனால் அங்கு பெரியவரை காணோம். பெரியவர் ஒட்டு தாடியையும் மீசையையும் நரைத்த தலைமுடியையும் கழற்றி கொண்டிருந்தார். பெரியவர் வேறு யாருமல்ல, சிறுவராக இருந்த கரிகாலன் தான் என்பதை அவர்கள் அறிந்து பெரிதும் மகிழ்ந்தார்கள். மன்னரை புகழ்ந்தார்கள். மகிழ்ச்சியுடன் தங்கள் வீடு சேர்ந்தார்கள். மன்னர் தீர்ப்பின்படி தங்கள் மக்களின் திருமணத்தை நடத்தி புதையலை அவர்களுக்கு பரிசாக கொடுத்து மகிழ்ந்தனர்.